Hello friends, welcome to channel Mister Vaathi. இன்னைக்கு வந்து காதலும் சாதியும் அப்படிங்கிற தலைப்புல வந்து இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேச போறோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதிக்கும் காதலுக்கும் இருக்கிற அந்த ஒரு ஒரு ஃபைட், அவங்க எப்படி வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து அந்த ஹானர் கில்லிங் இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் வந்து நம்ம நாட்டில் நடந்துட்டு இருக்கு, முக்கியமா தமிழ்நாட்டிலையும் கூட. ஸோ இதுல வந்து இருக்கிற பிரச்சனைகளை பத்தி கொஞ்சம் ஷார்ட்டா நம்ம பார்க்க போறோம். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சில ஃபேக்ட்ஸ் வந்து நான் சொல்ல போறேன். ஸோ இந்தியா பொறுத்த வரைக்கும் லவ் மேரேஜ் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பிரச்சனையா தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா மதம் சார்ந்த பிரச்சனையும் சரி, ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், அவன் எந்த அளவுக்கு அந்தஸ்து அப்படிங்கிற விஷயம் சரி, இதை விட முக்கியமானது வந்து ஜாதி. இந்த ஜாதி அப்படிங்கிற விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டையா வந்து காதலுக்கும் காதலர்களுக்கும் இருக்கு அப்படிங்கிறது வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஸோ சாதியை தாண்டி காதல் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் தமிழ்நாட்டுல. என்னதான் நம்ம வந்து பெரியார் மண் அப்படின்னு சொன்னாலும் வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து இந்த ஹானர் கில்லிங் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. டெவலப்டு ஸ்டேட் அப்படின்னு நம்ம பெருமையா சொன்னாலும் இந்த ஜாதி மறுப்பு கல்யாணம் பண்ணிக்கிறவங்கள வந்து கொலை பண்ற விஷயங்களுக்கு நடந்துதான் இருக்கு. ஸோ காதலுக்கும் ஜாதிக்கும் உள்ள முரண்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காதல் வந்து இயற்கையானது. ஸோ அது வந்து யாரும் சொல்லி கொடுத்து வர்றது கிடையாது. அது நம்முடைய உடல் உடல் ரீதியா உளவியல் ரீதியா நடக்கிற நமக்குள்ள நடக்கிற ஒரு ஒரு ரியாக்ஷன் தானே தவிர, அது மூலமா நமக்கு வர உணர்வு தானே தவிர, இது வந்து யாரும் சொல்லி கொடுத்து வர விஷயம் கிடையாது. ஆனா ஜாதி அப்படிங்கிறது ஒரு கட்டமைப்பு, மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். ஸோ கற்பிதம் அப்படின்னு சொல்லலாம். காதல் இயற்கை, சாதி வந்து கற்பிதம். அதே மாதிரி காதல் வந்து விருப்பப்பட்டு பண்றது, சாதி அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு திணிப்பு முறையில வந்து இருக்கிறது. நீ நம்ம ஜாதி, நம்ம இதை ஃபாலோ பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திணிக்கிற வகையில வந்து அவனுக்குள்ள அந்த உணர்வை வந்து ஊட்டப்படுற ஒரு விஷயமா வந்து சாதி இருக்குது. காதல் வந்து என்னைக்குமே சமத்துவத்துக்கு இதாக தான் இருக்கும். யாரு ஜாதி மதம் இதெல்லாம் தாண்டி தன்னுடைய உணர்வுக்கு பிடிச்சி உணர்வால வந்து ஒருத்தரை ஒரு கேரக்டர் பிடிச்சி நம்ம வந்து பண்ணிக்கிற விஷயம் தான் காதல். ஆனா இதுல வந்து ஜாதியில வந்து பாத்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வு மாதிரியான விஷயங்கள்லாம் கூட நமக்கு இருக்குது. ஸோ காதல் இல்லாம வாழலாமே தவிர சாதி வெறிகளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி சாதி இல்லாம வாழ முடியாது அப்படிங்கிறதுக்கான நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்ம யூடியூப்ல வந்து நிறைய வீடியோஸ் பார்க்க முடியுது. நிறைய இப்ப நீயா நானா ஷோலெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து ஆஹ் ஜா ஜாதிக்காக வந்துட்டு அந்த பையனை வந்து நான் தூக்கி வீசிடுவேன் அப்படிங்கிற மாதிரியான வீடியோஸ்லாம் பார்க்குறப்போ உண்மையிலே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இளைஞர்கள் மத்தியில வந்து ஜாதி வந்து ஊறி போயிருக்கிறத வந்து பார்க்க முடியுது. நம்ம இயற்கை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த உலகத்துல வந்து ஆஹ் நமக்கு பசியும் சரி, தூக்கம், அதுக்கப்புறம் காமம், இது மூணுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இயற்கையா நடக்கிற விஷயம். இதை யாராலையுமே தடுக்க முடியாது. அதுலயும் முக்கியமா காதலுக்கு வந்து இந்த உணர்வுக்கு வந்து ஜாதி வந்து ஒரு முட்டுக்கட்டையா இருக்கிறது வந்துட்டு நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்ப இந்த சாதி அப்படிங்கிற வார்த்தை வந்து ஜாதி அப்படிங்கிற அந்த இதுல இருந்து வந்துச்சுன்னு சொல்றாங்க. ஜா அப்படின்னா வந்து அது அந்த சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து வந்ததுதான் சாதி அப்படிங்கிறது. ஸோ ஜாதிக்கும் தமிழ் கலாச்சாரத்துக்கும் வந்து எந்த தொடர்பும் இல்லை அந்த காலத்துல பாக்குறப்போ. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிற்காலத்துல வந்து பிராமணர்களால வந்து பிறப்பின் அடிப்படையில உருவாக்கப்பட்ட ஒரு ஏற்றத்தாழ்வு கட்டமைப்பு தான் வந்துட்டு இந்த ஜாதி அப்படிங்கிறது. ஸோ அன்னைக்கு வந்து இப்ப ராஜராஜ சோழர் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா, சோழர் காலம் இல்லாட்டி அதுக்கு முந்தின காலத்துல பாத்தீங்கன்னா சங்ககால இலக்கிய இலக்கியங்கள் வந்து எங்கேயுமே வந்து எந்த இலக்கியங்களையும் வந்து ஜாதிக்கான ஒரு அந்த ஏற்றத்தாழ்வுக்கான அந்த விஷயம் வந்து அந்த கட்டமைப்பு வந்து எதுலையுமே சொல்லப்படலை. அதுலயும் வந்து க கள ஒழுக்கம், கற்பொழுக்கம் அப்படிங்கிற மாதிரி காதலை வந்து மேன்மையா வந்து மேன்மையா தான் வந்து அந்த பாடல்கள் எல்லாமே கூட இருக்கு. ஸோ தமிழ் கல்ச்சர் வந்து பிற்காலத்துல வந்து பிராமணர்களால் புகுத்தப்பட்ட ஒரு விஷயம் தாங்கிறத கன்ஃபார்மா சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அம்பேத்கர் அவருடைய கேஸ்ட் இன் இந்தியா, இந்தியாவின் சாதி, இந்தியாவில் சாதிகள் அப்படிங்கிற அந்த புக்ல வந்து பாத்தீங்கன்னா கேஸ்ட் வந்து மூணு விஷயம் வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைக்குது அப்படின்னு சொல்றாரு. அதாவது எந்த ஒரு தாக்கமும் இல்லாம அதை வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிற முக்கியமான மூணு விஷயங்கள் என்ன அப்படின்னா, எண்டோகேமி அப்படிங்கிற சாதி மறுப்பு, அந்த கலப்பு திருமணத்தை வந்து ஸ்டாப் பண்ற ஒரு விஷயமா வந்து சாதி இருக்குது. அப்புறம் ஃபோர்ஸ்ட் விடோஹுட் அப்படிங்கிற விஷயம் சரி, சைல்டு மேரேஜ் அப்படிங்கிற குழந்தை திருமணம். ஸோ இந்த மூணு விஷயங்கள் தான் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கனால தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் சாதி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்கிற மாதிரி அம்பேத்கர் தான் அவருடைய ஆராய்ச்சி புக்ல சொல்லியிருக்காரு. அகமண முறையில தான் வந்து சாதி வாழ்கிறது, எண்டோகேமி அப்படிங்கிற அகமண முறையில தான் வந்து சாதி வாழ்கிறது அம்பேத்கருடைய வாதமா இருக்குது. இப்போ வர்ணம் அப்படிங்கிறது வந்து நம்ம சதுர்வர்ணம் மயா சிஸ்டம் அப்படின்னு சொல்ற மாதிரி பகவத்கீதை சொல்ற மாதிரி நாலு வர்ணங்கள் இருந்தாலும் இந்தியா பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கு மேல ஜாதிகள் வந்து ஜாதி பிரிவுகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோம் அப்படின்னா கவுண்டர் அப்படின்னு ஒரு சாதி எடுத்தோம்னா அதுல வந்து வேட்டுவ கவுண்டர், கொங்கு வேளாளர் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிரிவுலையும் வந்து சப்டிவிஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், குலங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கொங்கு வேளாளர் வந்து அறுபது குலங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதுலயும் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஒரு சப்டிவிஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ தேவேந்திரன் குலம், அப்புறம் செம்பன் குலம், ஓத ஓதாளர் குலம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குலங்கள் இருக்கு. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரே சேம் குலத்துல இருக்கிறவங்க வந்துட்டு இந்த மாதிரி பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அண்ணன் தம்பி இல்லாட்டி அக்கா தங்கச்சி முறையில வரும் அப்படின்னால ஒரே குலத்துல இருந்து எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து ஒரு கேஸ்ட்ல இந்த மாதிரி எத்தனை கேஸ்ட்ல எத்தனை பிரிவுகள் எத்தனை சப்டிவிஷன்ஸ்ல இருக்கு அப்படிங்கிறத கணக்கு போட்டா முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஆறாயிரம் ஏழாயிரத்துக்கு மேலே வந்து அந்த பிரிவுகள் வந்து போயிட்டே இருக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா பிராமணர்கள் வந்து அவங்களுடைய திருமணத்தை வந்து திருமண அந்த இதை வார்த்தையை வந்து மூணு சமஸ்கிருத வார்த்தையில வந்து சொல்றாங்க அந்த சடங்கை. ஒண்ணு பாத்தீங்கன்னா விவாகம், அதுக்கப்புறம் பாணிகிரகம், அதுக்கப்புறம் சங்கரம் அப்படின்னு. விவாகம் அப்படின்னா கண்ணன் ருக்மிணியை தூக்கிட்டு போனது அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸாம்பிளா வந்து சொல்றாங்க. பாணிகிரகம் அப்படின்னா பெத்த தொன்ன பெத்த பொண்ணை வந்து ஒரு அப்பா வந்து தானமா கொடுக்குற மாதிரியான ஒரு சடங்கை வந்து ஆஹ் இந்த பாணிகிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட டௌரி அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல இருந்து வர மாதிரி இருக்குது. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா சங்கரம் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. சங்கரம் அப்படிங்கிற பாத்தீங்கன்னா அது ஒரு இழிவான சொல் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அனுலோம சங்கர சங்கரம், பிரதிலோம சங்கரம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டைப் ஆஃப் சங்கரம் இருக்கு. அனுலோம சங்கரம் அப்படின்னா ஒரு பிராமணர் இல்லாட்டி சத்திரிய ஆண் வந்து ஒரு சூத்திர பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது வந்து அனுலோம சங்கரம். பிரதிலோம சங்கரம் அப்படின்னா ஒரு பிராமண ஒரு சத்திரிய பெண் வந்து சூத்திர ஆணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது வந்து பிரதிலோம சங்கரம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்களுக்கு பிறந்த குழந்தைங்களை வந்து சண்டாளர் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய மூவிஸ்ல கூட காமெடி அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. பட் அது ஒரு இழிவான சொல். சண்டாளர் அப்படிங்கிற ஒரு ஜாதியை குறிக்கிற சொல்லு. அவங்கள வந்து அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை வந்து இந்த மாதிரி சொல்ற மாதிரியான விஷயங்கள் வந்து இவ்வளோ இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஹானர் கில்லிங் அப்படிங்கிற நம்ம சொல்ற இது பார்த்தீங்கன்னா ஒரு பிரதிலோம சங்கரம் அப்படிங்கிற இந்த கான்செப்ட்ல வந்து வர மாதிரி தான் இருக்குது. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த சாதி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பெண்ணடிமைத்தனத்துக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லிங்க் இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. எஸ்பெஷலி பிராமண பிராமணியம் அந்த பார்வையில பாக்குறப்போ எல்லா பெண்களும் வந்து ஹியூமிலேட் பண்ணப்படுறாங்க, இழிவான வகையில வந்து இழிவா வந்து அவங்க ட்ரீட் பண்ணப்படுறாங்கிறது வந்து சடங்குங்கிற பேர்ல வந்து அது நடந்துதான் இருக்குது. மொட்டை பாப்பாத்தி அப்படிங்கிற வார்த்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மொட்டை பாப்பாத்தினா பாப்பாத்தினா பார்ப்பன பெண். ஸோ மொட்டை அடிச்ச ஒரு பார்ப்பன பெண்ணை வந்து அப்படி ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்றது நீங்க பார்த்துருக்கலாம். ஸோ கணவனை இழந்த ஒரு பெண்ணை வந்து மொட்டை பாப்பாத்தினும், அதே மாதிரி சகுனம் சரியில்லை, அதே மாதிரி கணவன் வந்து அடிக்கிற பிசிக்கல் அபியூஸ், குழந்தை திருமணம், ஸோ இந்த மாதிரி எவ்வளோ எண்டோகேம் அப்படிங்கிற குழந்தை திருமணம். ஸோ குழந்தை திருமணமே பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணம் நடந்துடக்கூடாது, வேற ஒரு ஜாதி ஆணையோ பெண்ணையோ வந்து கல்யாணம் பண்ணி கொண்டு சொல்லிட்டு தான் சின்ன வயசுலேயே வந்து பிராமணர்கள் மத்தியில வந்து குழந்தை திருமணம் வந்து அவ்வளோ இதா இருந்திருக்கு அந்த காலத்துல. இப்போ பாரதியார்லாம் பார்த்தீங்கன்னா அப்படிதான் கல்யாணம் பண்ணிட்டார். ஸோ இவ்வளோ பிரச்சனை வந்து பெண்களுக்கு வந்து முக்கியமா இருக்குது. ஸோ பெண்களை அடிமைத்தனம் பண்ற வகையில வந்து இந்த ஜாதிக்கும் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ நம்ம நீதி கட்சி அதுக்கப்புறம் திராவிட இயக்கம் வந்ததுக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் வந்தாலும் இன்னைக்கு வந்து அந்த அந்த பெரிய பிரச்சனை வந்து இன்னும் சால்வ் ஆகாத மாதிரி தான் இருக்குது. முன்னாடி சொன்ன ஹானர் கில்லிங் அப்படிங்கிற விஷயம். இப்போ மயூர் வேதநாயகம் பிள்ளை அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்காக வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு வந்து போராடின ஒரு முக்கியமான ஒரு தலைவர், பெரியாருக்கும் முன்னாடி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பெண் விடுதலை பேசின முதல் எழுத்தாளர் வந்து மயூரம் வேதநாயகம் பிள்ளை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல செப்டம்பர் ஆஹ் செப்டம்பர் மாசம் நினைக்கிறேன், செங்கல்பட்டுல வந்து முதல் சுயமரியாதை ஆஹ் மாநாடு நடந்திருக்கு. ஸோ அதுல வந்து காதல் குறித்த தீர்மானங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதுல வந்து ஒரு அஞ்சு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனசுக்கு ப பிடிச்சவங்களை வந்து தேர்ந்தெடுக்கும் உரிமை வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உண்டு அப்படிங்கிற ஒரு முதல் தீர்மானம். ரெண்டாவது வந்து பதினாறு வயசு மினிமம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது தீர்மானம். மூணாவது பார்த்தீங்கன்னா திருமணம் வந்து சிக்கனமா இருக்கணும் அப்படிங்கிற வகையில வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து உண்மையில ஒரு நல்ல பாயிண்ட் தான். ஏன்னா இன்னைக்கு கல்யாணத்துக்காக கண்ணா பின்னான்னு வந்து எதுக்கு செலவு பண்றோம், அந்த மணியோட வேல்யூவே தெரியாம வந்துட்டு அவ்வளோ செலவு பண்ற இதெல்லாம் பார்க்கலாம். அதாவது ஒரு பணக்காரன் பண்றான் அப்படின்னா பிரச்சனை இல்லை, பட் வீட்டுல வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படிங்கறக்காக வந்து ரெண்டு சைடு வந்து கடனை வாங்கி அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஃபேமிலி வந்து அவ்வளோ மணி ஸ்பெண்ட் பண்ணி அந்த கடன் அடைக்க, அதுக்கப்புறம் கடன் அடைக்கிற மாதிரி விஷயங்கள் நிறையவே நடந்துட்டு இருக்கு மிடில் கிளாஸ் ஃபேமிலி பொறுத்த வரைக்கும். ஸோ திருமணம் வந்து சிக்கனமா நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்மானத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மணி சேவிங் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் தேவையான அளவுக்கு மட்டும் சிம்பிளா எந்த எவ்வளவு சிம்பிள் எவ்வளோக்கு எவ்வளோ சிம்பிளா பண்ண முடியுமோ அவ்வளோ எவ்வளோ சிம்பிளா பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா மணியை வந்து சேவ் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்த வந்து சுயமரியாதை இயக்கம் வந்து இயக்கம் வந்து அன்னைக்கு சொல்லியிருக்கு. இன்னொன்று வந்து மனமுறிவை பத்தி அன்னைக்கே வந்து பேசியிருக்காங்க. நைன்டீன் டுவெண்ட்டி தேர்ட்டிஸ் வந்து டிவோர்ஸுங்கிற கான்செப்ட் வந்து அன்னைக்கே வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான விஷயமா பேசியிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் டிவோர்ஸ் அப்படின்னாலே வந்து அது இன்னும் பிரச்சனையா தான் பார்க்கப்படுது. எப்படி வந்து பசங்கன்னா ஆம்பளைங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க, கை நீட்டி அடிப்பாங்க, ஆஹ் அவங்க வந்து இந்த மாதிரி பிசிக்கல் அபியூஸ் எல்லாமே பண்ணதான் செய்வாங்க. அவன் கட்டின கண கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படிங்கிற சொல்ற கான்செப்ட்லேயே வந்து இன்னைக்கு வரைக்கும் ஓடி இருக்கிறத பார்க்கலாம். அப்பப்போ மாற்றங்கள் இருந்தாலுமே வந்து இதெல்லாம் இன்னும் வில்லேஜ் சைட்லாம் இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அன்னைக்கே வந்து டிவோர்ஸ் வந்து எந்த அளவுக்கு திருமணம் முக்கியமோ அதே மாதிரி மனமுறிவு அப்படிங்கிற டிவோர்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து சரியா வரல அப்படின்னா கலந்த கலந்து ஆலோசிச்சு அது சரியா வரல அப்படின்னா டிவோர்ஸுங்கிறத கண்டிப்பா பண்ணணும் அப்படிங்கிறதையும் ஒரு முக்கியமான தீர்மானமா வந்து அன்னைக்கு இருந்திருக்கு. இதை விட முக்கியமான பாயிண்ட் என்ன பாத்தீங்கன்னா கைமென் கைம்பெண் மறுமணம், விடோ ரீமேரேஜ். அதாவது கணவனை இழந்த பெண்ணோ இல்லாட்டி டிவோர்ஸ் ஆன பெண்ணோ மறுபடியும் இன்னொரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிற உரிமை வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கு அப்படிங்கிறதையும் வந்துட்டு ரொம்ப முக்கியமா ஒரு விடோ ரீமேரேஜ் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து ரொம்ப இதா பேசியிருக்காங்க. ஸோ இந்த அஞ்சையும் பாத்தீங்கன்னா, அதாவது அன்னைக்கு வந்து அது எவ்வளவு ஒரு ப்ரொக்ரெசிவான தாட், இன்னைக்கு அது ப்ரொக்ரெசிவான தாட்டா இருந்தாலுமே அதை வந்து எதிர்க்கிற சமூக ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்யுது. ஸோ இதெல்லாம் அன்னைக்கு பேசி அதை நடைமுறை கொண்டு வந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சக்சஸ்ஃபுல்லான விஷயம் அப்படின்னு தான் வந்து நான் நினைக்கிறேன். ஏன்னா அண்ணாதுரை திமுக வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அறிஞர் அண்ணாவோட தலைமையில வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் மேரேஜ் ஆக்ட் கொண்டு வந்து சுயமரியாதை திருமணத்தை வந்து ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு ஃபேக்டரா வந்து அவங்களுடைய இதுல இருந்துங்கிறப்போ அது ஒரு உண்மையில வரவேற்கக்கூடிய விஷயம், பாராட்டக்கூடிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த கேஸ்ட் அப்படிங்கிற இந்த விஷயம் கட்டமைப்பு வந்து ஒழியாத வரைக்கும் காதல் திருமணம் சரி, அதுவும் முக்கியமா வேறு ஜாதி கலப்பு திருமணம் அப்படிங்கிறது வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தான் இருக்கு. ஸோ இந்த கேஸ்ட் சிஸ்டம் கொஞ்சமாச்சு என்னதான் அம்பேத்கர் வந்து அனிஹிலேஷன் ஆஃப் கேஸ்ட் அப்படிங்கிற அந்த ஜாதி அழித்தொழித்தல் பேசினாலுமே இன்னைக்கும் சமூகம் வந்து அங்கங்க இறுக்கமா இருக்கிறத வந்து நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். முக்கியமா தமிழ்நாட்டுல வந்து அந்த மாதிரிதான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வீடியோல வந்து இந்த காதலும் சாதியும் எப்படி வந்து எதிரியா இருக்குது, காதல் எதிரி கிடையாது, ஆனா சாதி வந்து காதலுக்கு எதிரியா இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ இதுக்கான போராட்டங்கள் இன்னும் தொடர்ந்து தான் இருக்குது. ஸோ ஒரு ஓவர் வியூவா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிராமணிசம் வந்து இருக்கிற இந்த மாதிரி பிரதிலோம சங்கரம், அனுலோம சங்கரம், இந்த நிறைய விஷயங்கள் வந்து புதுசா இருந்துச்சு எனக்கு படிக்கிறப்போ. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ண சொல்லிட்டு தான் வந்து இந்த காதலும் சாதியும் தலைப்புல வந்து இவ்வளவு விஷயம் பேசியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.